கவிதாலயா சேனலின் சார்பாக அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பகவத்கீதை தொகுதி 3. இந்த காணொளியில் 13வது அதிகாரம் முதல் 18வது அதிகாரம் வரை தமிழில் ஆழமான விளக்கங்களுடன் கேட்கலாம். இது பகவத்கீதையின் இறுதி தொகுதியாகும். இத்தொகுப்பில் ஆத்ம ஞானம், பிரகதி, புருஷர் மெய்ப்பொருள், குணங்கள், சத்தியம், கடமை மற்றும் மோட்சம் தொடர்பான கிருஷ்ணரின் உன்னத போதனைகள் வழங்கப்படுகின்றன. தயவு செய்து முழுமையாக கேட்டு மகிழுங்கள். இது உங்கள் ஆன்மீக பயணத்தில் ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கும். அதிகாரம் 13. க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ யோகம். உடலையும் அதனுள் இருப்பவரையும் பற்றி பகவான் விளக்குகிறார். இந்த அதிகாரத்தில் பகவான் இடம் க்ஷேத்திரம் மற்றும் அறிவாளர் க்ஷேத்ரஜ்ஞன் பற்றி விளக்குகிறார். அர்ஜுனனுக்கு புரியும் வகையில் உடலும் அதனுள் இருக்கும் ஆன்மாவும் பற்றி ஆழமான உண்மைகள் சொல்லப்படுகின்றன. அர்ஜுனனின் உள கேள்வி: ஓ கிருஷ்ணா, இந்த உடல் யார்? இது யாருக்காக? இதை யார் நடத்துகிறார்? உண்மையார்? பகவான் விளக்குகிறார். அர்ஜுனா, இந்த உடலே க்ஷேத்திரம், அதாவது உடல் என்னும் நிலம். இதில் செயல் நடக்கிறது. இந்த உடலை அறிந்து கொள்வோன், அதாவது இது என் உடல் என்று உணர்பவன், அவன்தான் க்ஷேத்ரஜ்ஞன். அதாவது வேதங்களும் இதைத்தான் கூறுகின்றன, உண்மையான ஆன்மா. பகவான் சொல்கிறார், வேதங்களும் உன்னத ஞானிகளும் ஆன்மாவின் இருப்பை உறுதி செய்கிறார்கள். உடலையும் மனதையும் உணர்ச்சிகளையும் புலன்களையும் எல்லாம் உணர்கிற அந்த சாட்சியாக இருக்கும் ஆன்மாதான் நிஜமான நீ. க்ஷேத்திரம் உடல் என்ன செய்கிறது? சிந்தனை, சந்தேகம், இரக்கம், சந்தோஷம், துக்கம், விருப்பம், பாசம், பெருமை, பொறாமை, பூதங்களால் ஆன உடல், சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ருசி, கந்தம், இவை எல்லாம் க்ஷேத்திரத்தின் உடலின் செயல்கள். ஆன்மா நிஜமான க்ஷேத்ரஜ்ஞன். அர்ஜுனா, இந்த உடல் மாறக்கூடியது. ஆனால் ஆன்மா மாறாதது, அழியாதது. அது சாட்சி போல நம்மை உள்ளே இருந்து பார்த்துக் கொள்கிறது. ஞானம் என்றால் என்ன?
அகம்பாவம் இல்லாதது, அபிமானம் இல்லாதது, பொறுமை, மெய்யுணர்வு, எளிமை, புலன்களுக்கு அடக்கம், தெய்வீக ஆசாரங்களில் ஈடுபாடு, பிறரிடம் அன்பு, பிறப்பு மரணம் பற்றிய புரிதல், ஆன்மா ஒரே தேவை என்று அறிந்து செயல்படுதல். இந்த அடிப்படைகள் அனைத்தும் ஞானம் என்பதற்கே உரியவை. இறைவன் அனைத்திலும் இருக்கிறான். அர்ஜுனா, நானே அனைத்திலும் ஊடுருவி இருக்கிறேன். நான் வெளியில் இல்லையென்று நினைக்காதே. ஆன்மா என்ற பெயரில் நான் ஒவ்வொருவரிலும் ஜோதியாக இருக்கிறேன். அசைவும் நிசையுமானது உலகம் அசைந்து செல்கிறது. ஆனால் நானாகிய ஆன்மா அதில் சாட்சி போலவே இருப்பது. நான் எதையும் செய்கிறதில்லை, ஆனாலும் அனைத்தையும் நடக்கும் போல் தெரிகிறது. இதுதான் அதிகாரம் 13, க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ யோகம். உடல், மனம், உணர்வு, செயல் இவை அனைத்தும் நம்மிடம் நேரடியாக இல்லை. ஆன்மா மட்டுமே நம்முடைய உண்மையான தன்மை. அதை உணர்ந்தால் நாம் பகவானை உணர்ந்திருக்கிறோம். அதிகாரம் 14, குணத்திரய விபாக யோகம். மனிதர்களை இயக்கும் மூன்று இயற்கை குணங்கள். இந்த அதிகாரத்தில் பகவான் கிருஷ்ணர் உலகில் உள்ள மனிதர்களை, உணர்வுகளை, செயல்களை இயக்கும் மூன்று முக்கிய இயற்கை தன்மைகள், குணங்கள் பற்றி விளக்குகிறார். சத்துவம் அழகு, வெளிச்சம், ஞானம். ரஜஸ் ஆசை, இயக்கம், செயல்பாடு. தமஸ் அறியாமை, சோம்பல், குருட்டுத்தனம். உலகம் எப்படி பிறக்கிறது? பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, எல்லா உயிர்களும் மூல பிரகிருதியிலிருந்து உயிர்கொள்கை தோன்றுகின்றன. நான் அந்த பிரகிருதிக்கு பிதாவாக இருக்கிறேன். அதிலிருந்து உலகம் உருவாகிறது. மூன்று குணங்களின் விளக்கம். 1. சத்துவ குணம் ஒளி, அறிவு, சாந்தி. மனதுக்கு தெளிவு, நியாயம், பக்தி, ஆனந்தம், உயர்ந்த சிந்தனை. ஆனால் இது கூட அறிவுள்ளவனாக இருக்க வேண்டும் என்ற மிகு அகம்பாவம் ஏற்படுத்தும். 2. ரஜஸ்குணம் ஆசை, வேகம், இயங்கும் மனம். பல வேலைகள், திட்டங்கள், வெற்றி, தோல்வி, நித்தமும் அவசரமாய் ஆழமில்லாமல் செயல்படும். இது ஆசை மற்றும் பலன்கள் மீது பிடிப்பு உருவாக்கும். 3. தமஸ்குணம் அறியாமை, சோம்பல், குழப்பம். செயல்களை தவறாக புரிந்து செயல், சோம்பல், தூக்கம், கட்டுப்பாடில்லாமை. இது மனிதனை வீழ்ச்சி அடைய தூண்டும். இவை எப்படி நம்மை கட்டுப்படுத்துகின்றன? அர்ஜுனா, இந்த மூன்று குணங்களும் ஒருவரது செயல்கள், சிந்தனை, வாழ்க்கை முறை அனைத்தையும் பாதிக்கின்றன. ஒரு மனிதன் யாராக இருக்கிறார் என்றதை அவரிடம் அதிகமாக இருக்கும் குணம்தான் தீர்மானிக்கிறது. எது அதிகம், அதுதான் நம்மை வழிநடத்தும். சத்துவம் அதிகமாக இருந்தால் அமைதி, ஞானம். ரஜஸ் அதிகமாக இருந்தால் பொருளாதார வெறி, முயற்சி. தமஸ் அதிகமாக இருந்தால் சோம்பல், தவறான வழி. இவை ஒரே நேரத்தில் இருக்கின்றன. ஆனால் ஒன்று மற்றவற்றை விட மேலோங்குகிறது. பிறவிக்கு என்ன விளைவுகள்? சத்துவ குணம் நல்ல பிறவி, உயர்ந்த ஜீவன். ரஜஸ் இடைநிலை வாழ்க்கை, ஆசை நிறைந்த பிறவி. தமஸ் கீழ்நிலை பிறவி, விழுப்பெறாத வாழ்க்கை. எப்படி தப்பிக்கலாம்? அர்ஜுனா, யார் இந்த மூன்று குணங்களையும் தங்களுக்குள் நடந்து கொள்ள வைக்காமல் நான் செய்கிறவன் இல்லை என்று சாட்சியாக இருப்பார்களோ அவர்கள் தான் முக்தி பெறுவார்கள். அவர்கள் இக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்கள் பகவானை உணர்ந்தவர்கள். பகவானை அடையும் வழி பக்தியுடன் எதிலும் பற்றில்லாமல் இருப்பவன் இந்த மூன்று குணங்களையும் கடந்து விடுகிறான். அவனே என் மீது நிலையாக இருக்கிறான். அவனே அமரனும் இறைவனும் ஆகிறான். இதுதான் அதிகாரம் 14. குணத்திரய விபாக யோகம். நம்மை நம்மாக நினைக்க வைக்கும் மூன்று இயற்கை செயல்கள் சத்துவம், ரஜஸ், தமஸ். அவற்றை உணர்ந்து கடந்தால் மெய்யான சுதந்திரம், அமைதி, இறைவனின் நிலை கிடைக்கும். அதிகாரம் 15. புருஷோத்தம யோகம். பரம புருஷன் யார்? நம்முடைய வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன? இந்த அதிகாரத்தில் பகவான் கிருஷ்ணர் மனித வாழ்க்கையின் ஆழமான ரகசியத்தையும் நம்மை கட்டுப்படுத்தும் உலக இயற்கையையும் அதை கடந்த பரம்பொருளின் நிலையை விளக்குகிறார். இது வெகு முக்கியமான ஞான அதிகாரம். உலகத்தை விளக்கும் ஒரு விரிவான உருவகம். பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, இந்த உலகத்தை ஒரு உல்டா பீப்பிள மரமாக அஸ்வத்த மரம் நினைத்துக்கொள். அதன் வேர் மேலே பரபிரமம், அதன் கிளைகள் கீழே உலக வாழ்வு, வேதங்களும் அவற்றில் கூறிய கர்மாக்களும். அந்த மரத்தின் கிளைகள் விரிந்து ஆசைகள் உருவாகின்றன. அதை வெட்ட வேண்டிய கருவி விருப்பங்களை வெட்டும் தாழ்மையுடைய ஞானம். உலகத்தை வெட்ட வேண்டிய கருவி. அந்த மாயையின் மரத்தை வெட்ட விரும்புகிறவனாக்கிவிட்டால் இவற்றில் பற்றில்லாமல் என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைய வேண்டும். ஆன்மாவின் பயணம். இந்த உடலில் இருக்கும் ஆன்மா பிறவி எடுக்கிறது. ஒரு உடலை விட்டுவிட்டு இன்னொன்றை எடுக்கிறது. அது புது உடலில் கண்கள், காதுகள், மூக்கு, மூளை போன்ற புலன்களை பெறுகிறது. ஆனால் சாதாரண மனிதன் இதை பார்க்க முடியாது. ஞானமானவனோ இதை புரிந்து கொள்கிறான். யார் உண்மையாய் அறிவாளி?
அர்ஜுனா, யார் எல்லாவற்றிலும் என்னை உணர்கிறார்களோ, நான் அந்த உயிர்களிலும் செயல்களிலும் இருப்பதை அறிவார்களோ அவர்களே ஞானிகள். என்னிடம் இருந்து எது உருவாகிறது? பகவான் சொல்கிறார், நான் தான் சூரியனுக்கு ஒளி கொடுப்பவன். நான் தான் நிலவின் ஒளி. நான் தான் வேதங்களில் உள்ள ஞானம். நான் தான் உயிர்களுக்கு உள்ளே இருக்கிறவன். நான் தான் நினைவு, ஞாபகம், மறப்பு ஆகியவற்றின் ஆதாரம். மூன்று நிலைகள். 1. க்ஷர புருஷன், மாறும் உயிர்கள் நாம் போன்றவர்கள். 2. அக்ஷர புருஷன், மாறாத ஆன்மா. 3. புருஷோத்தமன், இவற்றை தாண்டிய பரம்பொருள், அதாவது பகவான். நான் தான் புருஷோத்தமன், எல்லாவற்றிலும் மேலானவன். முடிவில் பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, இந்த உன்னதமான ஞானத்தை யார் உணர்கிறார்களோ அவர்கள் புத்திசாலிகள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை அடைந்தவர்கள். இதுதான் அதிகாரம் 15, புருஷோத்தம யோகம். உலக வாழ்க்கையை புரிந்து அதை கடந்து பரம்பொருளை அடையும் அறிவும் பக்தியும் இந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அதிகாரம் 16, தைவாசுர சம்பத் விபாக யோகம். அறம், அறியாமை எனும் மனித குணங்களின் வேறுபாடு. இந்த அதிகாரத்தில் பகவான் கிருஷ்ணர் மனிதர்களில் காணப்படும் இரு வகையான குணங்களை கூறுகிறார். 1. தெய்வீக குணங்கள், திவி சம்பத், விடுதலைக்கே வழி. 2. அசுர குணங்கள், அசுர சம்பத், பந்தத்துக்கே காரணம். இவை மனிதனின் நடத்தை, எண்ணங்கள், செயல்கள் மூலமாக வெளிப்படுகின்றன. தெய்வீக குணங்கள், டிவி சம்பத். பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, யார் பின்வரும் குணங்களை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தெய்வீக இயல்புடையவர்கள். அபயம், பயமின்மை, சுசித்வம், தூய்மை, ஞான யோக நிஷ்டை, தானம், தர்ம வழி, தபஸ், தவம், சாந்தி, பொறுமை, ஆர்ஜவம், நேர்மை, அஹிம்சை, பிறருக்கு தீங்கு செய்யாமை, சக்தி, புலன்களின் அடக்கம், தீர்மானம், மன உறுதி, மௌனம், கருத்து கட்டுப்பாடு, கருணை, பிறரிடம் கருணை, திருப்தி, மன நிறைவு, பாக்கியம், பக்தி, ஏகாக்கிரதையுடன் இறைவனிடம் நிலைத்திருத்தல். அசுர குணங்கள், அசுர சம்பத், அசுர இயல்புடையவர்கள் அடக்கமில்லாமல், கருணையில்லாமல், கண்ணியமில்லாமல், நான் எனது என்று மாறாத அகம்பாவத்துடன் இருப்பவர்கள். அவர்கள் குணங்கள்: அகங்காரம், போகம் மீது பிடிப்பு, பொய்யான அறிவு, தூய்மை பற்றாக்குறை, பகைமை, கோபம், அதீத ஆசை, வேதங்களை தவிர்த்து இயங்கும் மனோபாவம்.
நான் தான் கடவுள் என்ற எண்ணம். தெய்வீக குணம் கொண்டவர்கள் விடுதலையை, மோட்சம் அடைவார்கள். ஆனால் அசுர குணம் கொண்டவர்கள் நரகப்பாதையை அடைவார்கள். அர்ஜுனா, நீ தெய்வீக இயல்புகளை கொண்டவனாக பிறந்திருக்கிறாய். அதனால் நீ பயப்பட வேண்டாம். மாயையான அறியாமை. அசுர குணம் கொண்டவர்கள் சொல்வார்கள், இந்த உலகம் இப்படிதானே வந்தது, இறைவன் எதுவும் இல்லை, பொருள், ஆடம்பரம், சந்தோஷம்தான் வாழ்வின் நோக்கம். இவர்கள் குருட்டு அறியாமையில் செயல்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் ஆன்மாவை அழிக்கிறார்கள். நானே செய்கிறேன் என்ற தப்பு. அசுர குணம் கொண்டவர்கள் சொத்து சேர்க்கை, ஆசைகள், எதிரிகளை அழித்தல் ஆகியவற்றில் அதிகமாக ஈடுபடுகிறார்கள். அவர்கள் நான் தான் எல்லாம் செய்கிறவன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அழிவுக்கு பாதிப்படையப் போகிறார்கள். யார் காப்பாற்றப்படுவார்கள்? வேதங்களில் சொல்லப்பட்டதை பின்பற்றுபவர்கள், பயம் இல்லாமல் தெளிவாக இறைவனிடம் மனதை நிலைப்படுத்துபவர்கள். அவர்கள் தன்மீது நம்பிக்கையுடன் வாழ்க்கையை நடத்துவார்கள். இதுதான் அதிகாரம் 16, தைவாசுர சம்பத் விபாக யோகம். தெய்வீக குணங்களை வளர்த்து அசுர குணங்களை விலக்கும்போதுதான் மனிதனின் ஆன்மா விடுதலை பெறும். அதிகாரம் 17, சத்தா திரய விபாக யோகம். நம்பிக்கை, தவம், தானம் அவை எப்படி வேறுபடுகின்றன என்பது பற்றிய விளக்கம். இந்த அதிகாரத்தில் அர்ஜுனன் பகவானிடம் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறான். பகவானே, வேதங்களை பின்பற்றாமல் ஆனாலும் தத்தம் நம்பிக்கையின் அடிப்படையில் பக்தியாக இருக்கிறவர்கள், அவர்கள் நிலை என்ன? பகவான் பதில் கூறுகிறார். அர்ஜுனா, ஒரு மனிதனுடைய நம்பிக்கை சிரத்தா அவன் இயற்கை குணத்தின் மீது நிமிர்ந்துள்ளது. அதாவது சத்துவம் உள்ளவனுக்கு தெய்வீக நம்பிக்கை, ரஜஸ் உள்ளவனுக்கு ஆசைபூர்வமான நம்பிக்கை, தமஸ் உள்ளவனுக்கு அறியாமை நிரம்பிய நம்பிக்கை. மூன்று வகையான நம்பிக்கை. ஒன்று, சாத்விக ஸ்ரத்தா, தூய மனத்துடன் தன்னலமின்றி வேதம், தர்மம், உண்மையின் வழியில் பக்தி, உண்மையாய் தவம், தானம் செய்பவர்கள். இரண்டு, ராஜச ஸ்ரத்தா, புகழுக்காக பலனுக்காக பக்தி செய்பவர்கள், நான் தான் செய்தேன் எனும் அகந்தையுடன் செயல். மூன்று, தாமச ஸ்ரத்தா, தற்கொலை, துன்பம், பீதி அடிப்படையிலான தவம், தவறான வழியில் விசுவாசம், உண்மை இல்லாத நம்பிக்கைகள். உணவின் வகைகளும் குணங்களும். பகவான் உணவையும் மூன்று வகைகளாக பகிர்கிறார். ஒன்று, சாத்விக உணவு, நீர்ச்சத்து, தூய்மை, ஆரோக்கியம் தரும். ஆரோக்கியமான மனமும் உடலும் தரும். 2. ராஜச உணவு. காரம், புளிப்பு, மிகுந்த சுவை, ஆசை மற்றும் வேகத்தை தூண்டும். 3. தாமச உணவு. பழையது, அசுத்தமானது, அதிக எண்ணெய். தவமும் 3 வகை. சாத்விக தவம். அமைதியான மனதுடன் உடல், வாக்கு, மன அடக்கத்துடன் செய்யப்படும் தவம். ராஜச தவம். புகழ், புகைமுகம், வெளிப்படையான பாராட்டுக்காக செய்யப்படும் தவம். தாமச தவம். துன்பம் கொடுக்கும் தவம், தவறான நோக்கங்களுடன் செய்யப்படுவது. தானமும் 3 வகை. 1. சாத்விக தானம். சரியான நேரத்தில் உரிய நபருக்கு பதிலுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யப்படும். 2. ராஜச தானம். பாராட்டுக்காக, பதிலுக்காக செய்யப்படும் தானம். 3. தாமச தானம். அவமானமாக நேரமற்ற நேரத்தில் உரிய மனிதருக்கு அல்லாதவாறு செய்யப்படும். ஓம் தத் சத் என்ற மந்திரத்தின் அர்த்தம். பகவான் சொல்கிறார், ஓம் பரம்பொருளின் அடையாளம், தத் இது எனது அல்ல, இறைவனுக்காக எனும் உணர்வு, சத் உண்மையும் நன்மையும். இதுதான் அதிகாரம் 17 ஸ்ரத்தா திரய விபாக யோகம். உண்மையான பக்தியும் தவமும் நம்பிக்கையும் உடன் உள்ள குணத்தின் அடிப்படையில் மாறுபடுகின்றன. ஞானம் கொண்டு உணர்ந்து செய்பவனே மிக உயர்ந்த நிலையை அடைவான். அதிகாரம் 18 மோக்ஷ சந்நியாச யோகம். விடுதலையும் துறவுமென்னும் இறுதி கட்ட ஞானம். இந்த அதிகாரம் bhagavadgita முழுவதற்குமான முடிவு பகுதியாகும். இதில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தர்மம், கடமை, துறவு, ஞானம், கர்மம், பக்தி மற்றும் இறுதியில் மோக்ஷம் பற்றி விரிவாக எடுத்துரைக்கிறார். சந்நியாசம் மற்றும் தியாகம். பகவான் சொல்கிறார், சந்நியாசம் என்பது செயலை விடுவதே அல்ல, அதை செய்பவரின் பற்றினை விலக்குவதே. தியாகம் என்பது செயலை பலனுக்காக செய்யாமல் இருத்தல். 3 விதமான தியாகம். 1. சாத்விக தியாகம். கர்மம் செய்வது கடமையாகவே, பலன் பற்றாது. 2. ராஜச தியாகம். கடமையை விட்டு விலகுவது, பீதி அல்லது தவறான எண்ணங்களால். ஞானமும் 3 வகை. 1. சாத்விக ஞானம். அனைத்தும் ஒரே பரபிரம்மத்திலிருந்து வந்தவை என அறிவது. 2. ராஜச ஞானம். பல விஷயங்களை தனித்தனியாக பார்க்கும் பார்வை. கர்மமும் செயலும் 3 வகை.
சாத்விக செயல் பற்று இல்லாமல், இழுக்கம், வெறுப்பு இல்லாமல் செய்யப்படும். ராஜச செயல் பலனை நாடி அகந்தையுடன் செய்யப்படும். தாமச செயல் திட்டமில்லாமல் பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல். கர்த்தா செய்பவன். சாத்விக பற்றற்றவன், அமைதியானவன், வெற்றியில் ஆடம்பரம் இல்லாதவன். ராஜச ஆசையுடன் வெற்றிக்காக வெற்றியில் மயங்குகிறவன். புத்தியும் மன உறுதியும் மூன்று வகை. சாத்விக புத்தி தர்மம், அதர்மம், பந்தம், விடுதலையை தெளிவாக புரிந்து கொள்கிற புத்தி. ராஜச புத்தி தர்ம அதர்மத்தில் குழப்பம். தன் கடமையை செய்வது முக்கியம். பகவான் சொல்கிறார், தன் இயற்கை தர்மத்தை பின்பற்றுவது மிக சிறந்தது. பிறர் தர்மத்தை செய்யும் போது சிறந்திருந்தாலும் அது அபாயகரமாக இருக்கலாம். யோகியா யார் அகங்காரமின்றி செயல்களில் ஈடுபடுகிறார், மனதை கட்டுப்படுத்துகிறார், விருப்ப வெறுப்பு இல்லாமல் செய்கிறாரோ அவர் யோகி. இறுதியில் பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, நீ என் மீதான பக்தியுடன் இந்த சத்தியங்களை கேட்டாய். இது உனக்காக மிக ரகசியமான ஞானம். என்னை மனதில் நிறுத்து, என்னிடம் பக்தி கொள், எனக்கு பணிந்து சரணாகதி அடை. நான் உன்னை அனைத்து பாபங்களிலிருந்தும் விடுவிப்பேன். இறுதி பாடம்: தயை உடையவனாக நீ இந்த ஞானத்தை பகிர்ந்து கொள். தவறான நபரிடம் இதை சொல்லாதே. பக்தியுள்ளவனுக்கு இதை சொன்னால் அவனும் உன்னை காதலிப்பான், நானும் அவனை நேசிப்பேன். முடிவில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கேட்கிறார், உன் சந்தேகம் நிவர்ந்ததா? போராட தயாரா? அர்ஜுனன் சொல்கிறான், ஆம், என் மூச்சு தெளிந்துவிட்டது. உங்கள் அருள் மூலம் நான் உண்மையை அறிந்தேன். எனது சந்தேகம் போயிற்று. உங்கள் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்கிறேன். இதுவே bhagavadgita, ஒரு மனிதன் தேட வேண்டிய தெய்வீக வாழ்வின் வழிகாட்டி.
இதேபோல் ஆன்மீக ஆழமும் இனிமையும் நிறைந்த ஆடியோ புத்தகங்களை தொடர்ந்து கேட்க கவிதாலயா சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.